வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, Deivam Vibes சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உழைக்காமல் வீண் கனவு கண்டு நாட்களை கடத்தும் ஒரு வாலிபனின் கதை. முன்னொரு காலத்தில் ஒரு அழகிய கிராமத்தில் வாலிபன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு சொந்தங்கள் யாருமில்லை. நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கும் அவன் உழைத்து சாப்பிடாமல் பிச்சை எடுத்துதான் சாப்பிடுவான். அந்த கிராமவாசிகள் தாமாகவே முன்வந்து வேலை கொடுத்தாலும் மறுத்து விடுவான். யாசகம் பெற்று வாழ்வது சிறந்த பாக்கியம் என்பான். அவன் யாசகம் பெறும் இடங்களில் சில பேர் அவனுக்கு அரிசியாக கொடுப்பார்கள். தேவையான அரிசியை மட்டும் விற்று அதில் கிடைக்கும் பணத்தில் சாப்பிடுவான். மிகுதியாக இருப்பதை ஒரு பெரிய பானையில் சேகரித்து வந்தான். அந்த பானையை வீட்டின் மூலையில் கட்டி வைத்திருந்தான். அதற்கு அடியில் ஒரு கட்டிலை இழுத்து போட்டு அமர்ந்து பானையை பார்த்து சிரித்து கொள்வான். இப்படியே சென்று கொண்டிருந்தது அவன் வாழ்க்கை. இறைவனையும் அடிக்கடி திட்டுவான். எல்லோருக்கும் பொன் பொருள் சந்தோஷத்தை கொடுக்கும் கடவுள் தனக்கு மட்டும் இப்படியொரு வாழ்க்கையை கொடுத்து விட்டாரே என வஞ்சிப்பான். ஒரு நாள் இரவு நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். திடீரென விழிப்பு வந்தது அவனுக்கு. எவ்வளவோ முயற்சித்தும் தூக்கம் வரவில்லை. எழுந்து உட்கார்ந்து கொண்டான். கண்ணில் அரிசி பானை தென்பட அதையே பார்த்து கொண்டிருந்தான். சில நிமிடங்களில் கற்பனை உலகில் மிதக்கத் தொடங்கினான். இப்போது அந்த பானை நிறைய அரிசி இருக்கிறது. இதை வைத்தே நாம் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிவிடலாம். இப்பொழுது இவ்வூரில் பஞ்சம் இல்லை என்றாலும் பஞ்சம் ஏற்படும் நேரத்தில் எல்லோரும் உணவுக்காக அலைவர். அப்போது இந்த பானையில் இருக்கும் அரிசியை அதிக பணத்திற்கு விற்றுவிடலாம். அந்த பணத்தை வைத்து 2 ஆட்டுக்குட்டிகளை வாங்கிவிடலாம். ஆடுகள் 6 மாதத்திற்கு ஒரு முறை குட்டி போடும். அப்படியே நிறைய பெருகிவிடும். அவை எல்லாவற்றையும் விற்று மாடுகள் வாங்கலாம். மாடு தரும் பால், பின் அதன் கன்றுகளை விற்கலாம். பின் எருமை மாடுகள் வாங்கலாம். எருமை பண்ணை உருவாகிவிடும். பின் குதிரைகள் வாங்கலாம். இவைகளிலிருந்து கிடைக்கும் வருமானத்தில் ஒரு மாளிகையை வாங்கலாம். நாம் மிகப்பெரிய பணக்காரனாகிவிட்டால் நமக்கு நிறைய செல்வந்தர்கள் பெண் கொடுக்க போட்டி போடுவார்கள். அவர்களில் அழகான பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். பின் சில நாட்களில் அழகான ஆண் குழந்தை பிறக்கும். அவனுக்கு தேவேந்திரன் என பெயரிடுவேன். அவன் அழகாக நடைபயில்வான். அவனின் அழகை ரசித்து கொண்டே குதிரை லாயத்திற்கு அருகில் அமர்ந்து புத்தகம் படித்து கொண்டிருப்பேன். அப்போது என் மகன் குதிரைக்கு அருகில் சென்று விடுவான். குழந்தையை கவனிக்காமல் இவள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என மனைவியின் மீது கோபம் வரும் எனக்கு. உள்ளே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? குழந்தையை வந்து தூக்கி செல் என கத்துவேன். அவள் சமையல் வேலையில் மூழ்கியிருப்பதால் நான் கத்துவது அவள் காதில் விழுந்திருக்காது. எனக்கு இன்னும் அதிகமாக கோபம் வரும். உடனே நான் எழுந்து போய் அவளை இப்படி உதைப்பேன் என சொல்லி காலை ஓங்கி தவறுதலாக அரிசி பானையை உதைத்து விட்டான். பானை உடைந்து அரிசியெல்லாம் நாலா பக்கமும் சிதறி விழுந்து விட்டது. அவன் அப்போதுதான் நிகழ்காலத்துக்கே வருகிறான். இப்படி பேராசை கனவு கண்டதால் தான் இத்தனை நாள் சேகரித்த அரிசியெல்லாம் வீணாகிவிட்டதே கவலையில் நொந்து போனான். இனிமேல் இப்படி கனவு கண்டு கற்பனையில் வாழாமல் உழைத்து வாழ்ந்தால்தான் எல்லாம் நிலைக்கும் என அப்போதுதான் புரிந்தது அவனுக்கு. அன்றிலிருந்து கிடைக்கும் வேலைகளை செய்து வாழ்க்கையை நடத்தினான். பிச்சை எடுப்பதை நிறுத்திவிட்டான். கடவுள் உழைப்பு இல்லாமல் அந்த இளைஞனை போல் இருப்பவர்களுக்கு ஒருபோதும் உதவ மாட்டார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.